அட, கால் விரலை தொட்டாலே போதும், உங்க இதயம் எவ்வளவு ஆரோக்கியமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு பெரிய டெஸ்டும் தேவையில்லை, பணச்செலவும் இல்லை. நம்ம உடம்புல மற்ற உறுப்புகளை விட இதயம் எப்படி இருக்குன்னு பயம் அதிகமா இருக்குல்ல? இசிஜி எக்கோன்னு ஹாஸ்பிடல் போற டென்ஷன்லயே பிபி ஏறிடும். ஆனா இனி அதெல்லாம் வேணாம். ஒரு நிமிஷத்துல ஒரு சூப்பர் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். தரையில உட்கார்ந்து முட்டிய மடக்காம கால் விரலை தொட முடியுதான்னு பாருங்க. சுலபமா தொட்டுட்டீங்களா? அப்போ உங்க இதயம் ரொம்ப ஆரோக்கியமா, நல்ல நெகிழ்வுத்தன்மையோட இருக்குன்னு சந்தோஷப்படுங்கள். ஒருவேளை தொட முடியலைன்னா, உங்கள் கைக்கும் காலுக்கும் இடைவெளி அதிகமா இருந்தா, நிபுணர்கள் சொல்றது என்னன்னா, அதுதான் ஆரோக்கியமான இதயத்துக்கும் உங்களுக்குமான தூரம். இதுக்கு காரணம் தேவையில்லாத கொழுப்பு, தொப்பை, அதிக பிபி மற்றும் கொலஸ்ட்ரால். இத சும்மா சொல்லலை. 500 பேருக்கு மேல ஒரு பெரிய ஆய்வு நடத்தி நிரூபிச்சிருக்காங்க. யாரெல்லாம் சுலபமா கால் விரலை தொட்டாங்களோ அவங்க ரத்த நாளங்கள் ரொம்ப ஆரோக்கியமா இருந்திருக்கு. யாரால தொட முடியலையோ அவங்களுக்கு இதய நோய் வர்ற ஆபத்து ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. உடம்பு குனிய முடியலைன்னா உங்க ரத்த நாளங்கள் நெகிழ்வுத்தன்மையை இழந்து கடினமாயிடுச்சுன்னு அர்த்தம். இது இதயத்துக்கு போற ரத்த ஓட்டத்தையே பாதிக்கும். இந்த டெஸ்ட்டை இப்போவே செஞ்சு பாருங்க. பைசா செலவில்லாம உங்க இதயத்தோட நிலைய ஓரளவுக்கு தெரிஞ்சுக்க ஒரு சூப்பர் வழி கிடைச்சிருக்கு. ஆரோக்கியமான இதயத்துக்கு முதல் படி உடலை வளைத்து வேலை செய்ய வைப்பதுதான். உங்க இதயத்தை நீங்க தான் பாதுகாக்கணும் நண்பர்களே.